அவன் ஒரு சாதாரண தீர்க்கதரிசி. சொல்லி முடிச்சோடனே அந்த ராஜா பதினெட்டாம் வசனத்துல அவன் வார்த்தைகளை கேட்டு தரை மட்டும் முகங்குனிந்தான். நாட்டினுடைய ராஜா இந்த சாதாரண தீர்க்கதரிசி சொன்னோடனே அதை கேட்டு அப்படியே தரை மட்டும் முகம் குனிந்தான். அதாவது அந்த வார்த்தையை கடவுளுடைய வார்த்தையாவ அப்படியே ஏற்றுக்கிட்டான். ராஜா அதை பண்ணுறதை பார்த்து சகல மற்ற ஆட்களும் அப்படியே குனிறாங்க, அந்த வார்த்தையை ஏற்றுக்கிறாங்க. தீர்க்கதரிசி சொன்ன மாதிரியே அடுத்த நாள் கிளம்பி போகிறாங்க. என்ன நடந்ததுன்னா, போகிறப்போ இருபதாம் வசனம், போகிறப்போ அந்த ராஜா எல்லாரையும் பார்த்து சொன்ன வார்த்தைகள் தான், யூதாவே எருசலேமின் குடிகளே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். அங்க சொன்ன வார்த்தை தான் சொல்லிட்டு போறாங்க. அந்த சத்துருகை எதிரிகளை சந்திக்கிற போறாங்க. சந்திக்கிறதுக்குள்ள என்ன ஆயிடுது, அந்த சைடு எதிரிகளுக்குள்ள ஒரு சண்டையை மூட்டி விட்டார் தேவன். அவன் ஒருத்தன் ஒருத்தனை அடிச்சுட்டு கொன்னுட்டான். அவனே கொன்னு மூணு நாளா கொள்ளையாடினாங்க இஸ்ரவேல் மக்கள். சண்டை போடலான்னு போனால் சண்டை போடுறதே அவசியம் இல்லாம ஆக்கிட்டார் தேவன். இந்த மூணு தேசம் ஒன்றா கூடி வந்தது பார்த்துங்களேன். அவங்கக்குள்ள சண்டையை மூட்டி அவன் ஒருத்தன் ஒருத்தனை அடிச்சு கொண்டுட்டான். கடைசியில் இவங்க பொருளை தான் கொள்ளையாடிட்டு வந்தாங்க. மூணு நாள் கொள்ளையாடுறதுக்கே போயிடுச்சான். அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுக்குறாரு. ஆனால் அங்கே அந்த வெற்றி எப்படி வருது? தேவனுடைய வார்த்தை தீர்க்கதரிசியின் மூலமாக வருது, ஒரு மனுஷன் மூலமாக வருது. ஒரு சாதாரண தீர்க்கதரிசி அந்த ஆள். அந்த வார்த்தையை ராஜா அப்படியே ஏற்றுக்கிறாரு, நம்புறாரு. அப்புறம் எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். இது முக்கியமான ஒரு பிரின்சிபல் பாருங்க. தேவனை நம்புறேன்னு சொன்னா பத்தாது, தேவனுடைய வார்த்தையை நம்பணும். ஆ பைபிளை நம்புறேன்னு சொன்னா கூட பத்தாது. அந்த வசனம் ஒரு தேவ மனுஷன் வாயால போதிக்கப்படும் போது, விளக்கப்படும் போது, அறிவிக்கப்படும் போது, அது தேவனுடைய இந்த எழுதப்பட்ட வார்த்தையோட ஒத்து போறப்போ அதை நாம நம்ப வேண்டும். அந்த மனுஷன் பர்ஃபெக்டா இல்லாம இருக்கலாம். ஏலி என்ற ஆசாரியன் தான் சொல்றாரு, சமாதானத்தோட போங்க, தேவன் உங்க விண்ணப்பத்தை கேட்பாராக அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. நீங்க நினைக்கிறீங்களா ஏலி என்ற ஆசாரியன் பர்ஃபெக்டான ஆளுன்னு? கிடையவே கிடையாது. வாஸ்து ரெண்டு அதிகாரம் வாசித்தீங்கன்னா தெரியும் அங்க ஒன்று சாமுவேல். அவர் சரியில்லை, அதை விட அவருடைய மகன்கள் ரொம்ப ஒர்ஸ்ட், இல்லாத அக்கிரமம் பண்ணாங்க. இவர் கண்டிக்காம விட்டுட்டாரு. கடவுளுக்கு வந்து இவர் மேலே ரொம்ப கோபம் ஆக்சுவலாக. பிறகு அதை வெளிப்படுது, தேவனுக்கு பிடிக்கல இவர் செஞ்ச காரியம், பர்ஃபெக்டே கிடையாது. ஆனால் அந்த ஆளை தேவன் அந்த ஸ்தானத்தில் வச்சிருக்கிறார்.